ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி நன்றி நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இல்லை. ஸோ 2-3 நாளாக வந்து வாய்ஸ் வீடியோ வந்து நான் போடல. ஏன்னாக்கா வெயிலால் எனக்கு ரொம்ப முடியல. அப்படியே எப்படி சொல்கிறது, உடம்பே டயர்டாகிடுது, டல்லாகிட்டே போகுது. அதனால் என்னால் வீடியோவே போட முடியல. இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ 2-3 நாளாக நானும் பார்க்குறேன். ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா தான் வீடியோ போடுறேன். என்னப்பா பஸ்ஸுங்க டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுதான் என்ன ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னாக்கா வியூவர்ஸே போக மாட்டேங்குது. ஸோ எனக்குள்ளே ஒரு இதுனாக்கா, நல்லா தானே நான் வீடியோ பண்ணுறேன், நல்லா தான் வந்து அவங்களுக்கு பிடிக்கிற மாரி வீடியோ போடுறேன், அவங்களுக்கு என்ன வீடியோ சாங் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுறாங்க, அந்த வீடியோவும் நான் போடுறேன். அப்புறம் ஏன் என் சேனல் வியூஸ் போக மாட்டேங்குது அப்படின்றதுனால எனக்கு ஒரு கவலையாக இருந்தது. ஸோ ஓகே, நம்ம ஓன் வாய்ஸே போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்ப்பா பார்க்க மாட்டேன்றீங்க, தள்ளி விட்டுறீங்க? லைக் பண்ணுங்கள் என் சேனலை கண்டிப்பாக. உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு கண்டிப்பாக வேணும். மூச்சு வாங்குது, ஏன்னா அவ்வளோ டயர்டு இருக்குது எனக்கு உடம்பு. சின்ன கொஞ்சம் வேலை விஷயமா போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால வெயிலுக்கு அதுக்கும் முடியல. என் சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக என் சேனலை ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நைட்டு கூட நான் லைவ் போட்டிருந்தேன். ஸோ நிறைய உள்ளங்கள்லாம் வராங்க, அண்ணி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஒன்றுமே கிடையாது. ஓ, அதெல்லாம் நம்ம கேட்கும்போது அது ஒரு ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா துபாயில் என்னென்னவோ ஊர் சொல்கிறாங்க, அது எனக்கு வாயில் வரமாட்டேங்குது. அங்கேருந்தெல்லாம் நம்ம வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிருக்கோம், அந்த அளவுக்கு நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாமே நான் எங்கே போனாலும் என்னை கேட்குறாங்க, Veeva Shanu தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கம்முன்னு உட்காந்துக்கோப்பா, சும்மா டிஸ்டர்ப் பண்ணுங்க. அது இல்லாமல் எல்லாராண்டே கேட்குறாங்க, நீங்கள் Veeva Shanu தானே, Veeva Shanu தானே. இது எல்லாமே கொடுத்தது நீங்கள் தான். இது எல்லா சப்போர்ட்டும் கிடைச்சது அது உங்களால் மட்டும் தான். இன்னமும் என் சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குதுப்பா. ஒரு வாரமாக என் சேனல் வியூவர்ஸே போக மாட்டேங்குது. 10, 5, 20, 50 அப்படி தான் போகுது. ஏன்ப்பா அப்படி பண்ணுறீங்க? தள்ளி விடாதீங்க ப்ளீஸ், பாருங்கள். ஸோ நீங்கள் இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைனா நீங்கள் இல்லைன்ற மாரி நான் சொல்ல முடியாது. நீங்கள் இல்லைனா நான் இல்லை. ஏன்னா எனக்கு இதுதான் என்ஜாய், என்டர்டைமும் இதுதான், சந்தோஷமும் இதுதான் எனக்கு. வேறு வந்து எவ்வளோ வீட்டில் சண்டை, எவ்வளோ நமக்கு டென்ஷன் இருந்தாலும், ஸோ இதால் எனக்கு அந்த டென்ஷன்லாம் நினச்சி பார்க்காம, ஸோ என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே நான் யூடியூப்பில் தான் காமிச்சிட்டு இருக்கிறேன். அதை தான் என்னோடய நோக்கம் அப்படின்ற மாரி நான் போய்கிட்டே இருக்கிறேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக என் சேனல் சப்போர்ட் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சதுன்னா ஷானு பிடிக்குமா வீவா பிடிக்கும்ன்றது கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னாக்கா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள். என்னப்பா அப்படியே திரும்பி பாருங்கள். அனீஷ்பா என்ன பண்ணுறாரு?
கடல் பால் நம்ம பாலுக்கு வந்து நம்ம கொஞ்ச நேரம் பண்ணியாச்சு.
அவனோட வேலையே இதுதான். ஸோ நான் இன்னைக்கு வந்து தொல்லை எல்லாமே ஸ்டாண்டு வச்சுட்டேன். அதனால் இனிமேல் எனக்கு தொல்லையே கிடையாது. இங்கே கடவுளையே ஸ்டாண்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா எதுக்கு நான் கஷ்டப்படணும், தெரியல தெரியலண்ணா. அதனால் ஸ்டாண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸ்டாண்டில் க்ளீனாக தெரியுது பார்த்தீங்களா, அழகாக தெரியுது பார்த்தீங்களா? என் முகம் நல்லா இல்லை, ரொம்ப வேர்த்து ஊற்றி ஊற்றி டல்லாகிட்டு இருக்கிறேன் நான். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிடுங்க மறக்காம. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நைட்டு கூட நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைவில் போனேன். லைவில் வந்தேன் நான். வீடியோ போட்டால், லைவ் வீடியோ போட்டாக்கா நைட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லவங்க வந்தாங்க, சில பேர் நாதாரிங்க வந்தாங்க. அவங்களெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? அவன் நைட்டு கேக்கு வீடியோ என்னத்துக்கு நான் சொல்லணும்? அது
நானே ஒரு வீடியோ தான் எடுத்துனுக்கிறேன்.
வீடியோ தான் எடுத்துனுக்கிறியா?
இதோ பாரு, ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
ஏன் என்ன வீடியோ எடுக்கக்கூடாதுப்பா நீ?
நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேனே.
நான் பேசுறது இவன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறான். நைட்டு கூட லைவ் போடுறது நல்லவங்களும் வந்தாங்க, கெட்டவங்களும் வந்தாங்க.
நான் அப்பா கிட்ட மாட்டினேன். அப்பா கிட்ட மாட்டினேன்.
அவங்களெல்லாம் நம்ம திருத்தவே முடியாது. அவங்கெல்லாம் இப்படி தான், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம பாட்டுன்னு வந்து நம்ம சேனல் போடணும், ஸோ ஸ்டார்ட் பண்ணோன்னு ஆகிட்டு பிறகு நம்ம வேலை நம்ம பார்த்துன்னு போக வேண்டியதான். அவனுங்களாம் அப்படி தான் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து ஃபீல் பண்ணின்னு கவலையும் பண்ணக்கூடாது, கண்டுக்கவும் கூடாது அவங்களெல்லாம்.
நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
கரெக்டு தானே நான் சொல்கிறது? பெரியவங்க புதுமொழி சொல்லுவாங்க, என்னப்பா கொலிக்கிற நாய் கொலிச்சிக்கிட்டு தான் இருக்கணும், அவங்களெல்லாம் வந்துட்டுனா கூட கம்முன்னு இருக்காது, மறுபடியும் அது கொலிக்கும் நம்மளை பார்த்து அப்படின்னு.
ஆமா, கரெக்டு கரெக்டு தான்.
அதை போல் நான் கம்முன்னு போயிட்டுருக்கிறேன். அவனுங்க என்னதான் தப்பாக கமெண்ட் பண்ணாலும் அது நம்ம பார்க்குது.
நாயெல்லாம் இருக்கிறதுக்கு திருட வந்தா நாய் கச்சி விட்றோம்.
போ சொல்லு, என்ன சொல்லு?
நாயெல்லாம் வரத்துக்கு திருட வந்தா கச்சி விட்றோம் நாய்.
ஆமாம், அவனுங்கெல்லாம் தப்பாலாம் கமெண்ட் பண்ணுறானுங்களா. அவனுங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவோம், குழந்தைங்களை விட்டு அடிக்க வைக்கணும்.
உன்னை அப்படியே வீடியோ எடுக்கிறேன். நான் அப்படியே வீடியோ எடுக்கிறேன்.
என்னப்பா என்ன?
ஆமா. ஆமா ஆமா ஆமா, நான் அப்படியே வீடியோ எடுக்கிறேன்.
சரி, ஓகே மக்களே, நான் கரெக்டாக சொன்னாலும் ஃபாலோ பண்ணுங்கள், தப்பாக சொல்லியிருந்தாலும் மன்னிச்சிடுங்க.
நான் அப்படியே வீடியோ.
இருக்கிற உண்மை சொல்லிட்டேன். ரொம்ப வெறுப்பேற்றுறானுங்க வந்து லைவில். அதனால் வந்து பாய் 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 பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய், நன்றி நன்றி.